சென்னை மற்றும் பெங்களூரு இம்பால் மண்டல அதிகாரிகளுடன் இணைந்து போதைப்பொருள் கும்பலை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கடந்த 21 மற்றும் 22ஆம் தேதிகளில் 4.8 கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்ட பெண் உட்பட 4 பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மொரே எனப்படும் மணிப்பூரில் உள்ள மியான்மர் எல்லையில் இருக்கும் நகரத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சென்னை மற்றும் பெங்களூரு அதிகாரிகள் இணைந்து இம்பால் பகுதியில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். அதில் கடந்த 28ஆம் தேதி மொரே பகுதியிலிருந்து 11 கிலோ போதைப் பொருளை பறிமுதல் செய்து அவற்றை கடத்தி வந்த நபர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்களுக்கு உடந்தையாக இருந்த ஹவாலா பைனான்சியர் கைது செய்து அவர்களிடமிருந்து 10 லட்சம் ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதுவரை மொத்தமாக 15.8 கிலோ போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்ட கல்லூரி மாணவர் கைது செய்யப்பட்டார். மதுரவாயல் ஆண்டாள் நகர் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் ஹரிபிரசாத் மருந்தியல் 4ஆம் ஆண்டு படிக்கும் இவர் ஆன்லைனில் வலி நிவாரண மாத்திரைகளை வாங்கி அதனை போதை ஊசியாக பயன்படுத்தியுள்ளார். மேலும் கல்லூரி நண்பர்களுக்கு விற்பனையும் செய்துள்ளார். இதுகுறித்த புகாரில் ஹரிபிரசாத் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.